என்ன நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த அஜித்குமார் மேலே அது நிகிதான்னு வந்து ஒரு பொண்ணு வந்து கேஸ் போட்டு விசாரணைக்குன்னு சொல்லி அஜித்தை கூப்பிட்டு போய் அங்கே லாக்கப்லேயே வச்சு அடித்து காலி பண்ணிட்டாங்கல்ல. அந்த கேஸ் வந்து அது அந்த அஜித்குமார் மேலே இந்த நிகிதா போட்ட அந்த கேஸே வந்து பொய் கேஸுன்னு சொல்லி இப்போ வந்து எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாங்க.
அஜித் மேலே புகார் கொடுத்த இந்த நிகிதா மேலேயே ஏற்கனவே அறுபத்தி ஆறு லட்ச ரூபா மோசடி செஞ்சதா வழக்கு இருக்குங்க. இந்த அஜித் மேலே போட்ட அந்த கேஸ் வந்து பொய் புகார்னு சொல்லி இப்போ எல்லாமே சொல்கிறாங்க. இவர் புகார் பேரில் கோயில் காவலாளி அஜித்தை போலீஸார் அழைச்சிக்கிட்டு போய் அடிச்சே லாக்கப்பில் வச்ச ஆளை காலி பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி இப்போதான் தெரியுது இந்த நிகிதா போட்ட இந்த வழக்கே வந்து பொய் வழக்கு அப்படின்னு. இந்த பேராசிரியர் நிகிதா ஏற்கனவே அதை அது ஏற்கனவே அவங்க மேலே இருக்க அந்த அறுபத்தி ஆறு லட்ச ரூபா மோசடி வழக்கு அதை வந்து சரி கட்டத்தான் இந்த அஜித் மேலே பொய் வழக்கு போட்டதா சொல்றாங்க. நிகிதா கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலங்க அரசு துறையில வேலை வாங்கி தர்றதா சொல்லி பணத்தை வந்து பணம் வசூல் பண்ணியிருக்காப்புல. அதுல இந்த திருமங்கலம் பச்சர்கோப்பன் பட்டியல ரொம்ப பேர்த்திட்ட வந்து பணம் வாங்கியிருக்காப்புல. ஒவ்வொருத்தட்டையும் ஏறத்தாழ பதினாறு லட்ச ரூபா வரையும் வசூல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தட்டையும் பதினாறு லட்ச ரூபா வரலையும் வசூல் பண்ணி மோசடி பண்ணியிருக்காப்புல. பணம் கொடுத்தவங்க கேட்பாங்கிறதுனால இந்த நிகிதா வந்து தலைமறைவும் ஆகி ஆகிட்டாப்புலைங்க. அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நிகிதாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி பணத்தை கேட்டால் அவங்களையே வந்து மிரட்டுறாப்லையாம். அதனால அந்த பணத்தை இழந்தாங்கல்ல, அந்த பணத்தை இழந்தவங்கள சிலர் வந்துங்க ராஜாங்கம், தெய்வம், வினோத்குமார் இவங்கெல்லாம் வந்து திருமங்கலத்தில் உள்ள திருமங்கலம் தாலுகா காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து நிகிதாவும் நிகிதாவும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க ஆறு பேருக்கு மேலையும் மோசடி வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டுமல்லங்க, இந்த நிகிதா இன்னும் பல பேர்த்திட்டையும் பணத்தை வாங்கி மோசடி பண்ணியிருக்காப்புல.
இது வரையிலும் நிகிதா வந்து சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரலையும் மோசடி செஞ்சதா தெரியுதுங்க. அவரு கழுத்துல பாருங்க எவ்வளவு நகை. இந்த நகையெல்லாம் இந்த மாதிரி மோசடி செஞ்சு வாங்கினதா தான் இருக்கும், அப்படித்தான் எல்லாம் சொல்றாங்க. இந்த அஜித் மேல உடங்க நகை திருடிட்டதா கேஸ் போட்டு அவனையும் மிரட்டி, அந்த காவலாளி அஜித்தையும் மிரட்டி அஜித்தையும் மிரட்டி பணத்தை பறிக்கலான்னு தான் இந்த நாடகம் போட்டதா அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. இவ்வளவு தைரியமா மோசடி செய்ய பின்னாடி யாராவது இருக்கணும் அல்லவா? அப்ப இந்த நிகிதாவுக்கும் பின்னால வந்து யாரோ இருக்காங்க, அவங்க யாருங்கிறதாங்க தெரியல. இந்த வழக்கு திருமங்கலம் பகுதியில ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்திடுச்சுங்க.